Maanagaram திரைப்படத்துல ஹீரோவா நடிச்ச நடிகர் ஸ்ரீயோட நிலைமை இந்த அளவுக்கு மோசமாகிருச்சா அப்படின்னு பலருமே இப்போ இவரை பத்தின பேச்சுக்களை தான் பகிர்ந்துட்டு இருக்காங்க. தமிழ் திரையுலகில் கடந்த சில ஆண்டுகள்ல கவனம் ஈர்த்த படங்கள்ல நடிச்சவர் தான் நடிகர் ஸ்ரீ. முதன் முதல்ல முக்கிய கதாபாத்திரத்துல நடிச்சது வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பது அப்படிங்கிற படத்துல தான். வெகு சில படங்கள்ல நடிச்சிருந்தாலும் அழுத்தமான கதையா தேர்ந்தெடுத்து நடிப்பாரு. நடிகர் ஸ்ரீயை இன்னுமே பிரபலப்படுத்தின படம் அப்படின்னா அது maanagaram. Lokesh Kanagaraj அவர்களுடைய முதல் படத்துல இவர் நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், வில்லம்பு, சோன்பப்படி மாதிரியான படங்கள்லையும் நடிச்சாரு. maanagaram படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா அவருக்கு ஒரு பெரிய நடிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அஞ்சு வருட இடைவெளிக்கு பின்னாடி இறுகப்பற்று திரைப்படத்திலையும் நடிச்சிருந்தாரு. இறுகப்பற்று படத்துக்கு பிறகு ஸ்ரீ எந்த ஒரு திரைப்படத்திலையுமே பார்க்க முடியல. சமீபத்துல அவருடைய போட்டோஸ் எல்லாமே இணையத்துல வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த படத்துல பாக்குறப்போ ரொம்பவுமே ஒல்லியான தேகத்துல பாக்குறதுக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் சில நாட்களுக்கு முன்னாடி சில விஷயங்களையும் அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. கடைசியா நடித்த இறுகப்பற்று படத்துக்கு பேமெண்ட் வரல அப்படின்னும், அதுக்கப்புறமா வில்லம்பு படத்துலையும் இதே மாதிரி பேமெண்ட் வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இத மாதிரி பல படங்களுக்கு பேமெண்ட் வராததுதான் இந்த நிலைக்கு காரணமா இருக்குமோ அப்படின்னு சந்தேகம் பலருக்கு எழுந்திருக்கு. Lokesh Kanagaraj உள்ளிட்ட சில செலிபிரிட்டிகளை டேக் செய்து இவருக்கு உதவுமாறு ரசிகர்களும் இப்போ கோரிக்கை விடுத்துட்டு இருக்காங்க. இந்த டேக் எல்லாம் பார்த்துட்டு கண்டிப்பா யாராவது ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு எல்லாரும் நம்பிட்டு இருக்காங்க. சோ பார்க்கலாம்.